ராமதாஸ் ஐயா போட்ட ஒரு கண்டிஷன், தைலாபுர இல்லத்துக்கே போகாம இருந்த அன்புமணி அவர்கள் திடீர்னு தைலாபுர இல்லத்துக்கு போயிருக்காங்க. அப்படி என்ன கண்டிஷன் போட்டாரு ஐயா, எதுக்காக அன்புமணி அவர்கள் தைலாபுர இல்லம் போனாரு அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. கும்பகோணத்துல நடந்த பொதுக்குழு கூட்டத்துல ராமதாஸ் ஐயா பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு வயசு குழந்தைதான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவரை தலைவரா ஆக்குனது அப்படின்ட்டு அன்புமணி அவர்களை சுட்டி காட்டி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப சொல்றதுதான், இனிமேல் என் பேரை யாரும் பயன்படுத்தக்கூடாது, வேணும்னா இனிஷியலா மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்னு அன்புமணி அவர்கள் ராமதாஸ்ன்ற பேரை பயன்படுத்த கூடாதுன்றத அந்த கூட்டத்துல சொல்லியிருக்காரு. எதுக்காக அப்படி சொல்றேன் அப்படின்னா, அப்பா பேச்ச கேட்கறது இல்ல, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்ல, அது மட்டும் இல்லாம செயல் தலைவரா ஆக்கணும். எதுக்காக ஆக்கணும்? எல்லா ஊருக்கும் போயிட்டு மக்களை சந்திச்சுட்டு வரணுன்றதுக்காக ஆக்கணும். அது எதுவுமே அவர் செய்ய மாட்டுக்கிறாரு, என் பேச்ச கேட்க மாட்டுக்கிறாரு, அப்புறம் எதுக்காக என் பேரை மட்டும் அவர் பயன்படுத்தணும், இனிமேல் என் பேரை பயன்படுத்த கூடாதுன்னு ரொம்ப கண்டிஷனா சொல்லியிருக்காரு ராமதாஸ் ஐயா. எல்லார் வீட்லயுமே அப்பா மகன் பிரச்சனை நடக்கும், ஆனா அது எல்லாமே வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கும். இப்படி சமுதாயத்துல ஒரு பெரிய பொறுப்போடு இருக்கிறவங்க அப்பா மகன் பிரச்சனைய வெளிச்சம் போட்டு காட்டுறது எந்த விதத்துல நியாயம், அது எப்படி சரியா இருக்கும்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் அன்புமணி அவர்கள் தைலாபுர இல்லத்துக்கு போயிருக்காரு. தைலாபுர இல்லத்துல ராமதாஸ் ஐயா இல்ல, ஏன்னா அவர் கும்பகோணத்துல இருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அன்புமணி ஐயா தைலாபுர இல்லத்துக்கு போயிருக்காருன்னு சொல்லப்படுது. எதுக்காக போயிருக்காருன்னா, அப்பா இனிமேல் தான் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இதுக்காக அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக போயிருக்காரு அன்புமணி அவர்கள் பேசப்படுது. என்னதான் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அப்பாக்கும் பிள்ளைக்கும் சண்டை வந்தா அம்மா தானே பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்க விஷயத்துல மட்டும் இது என்ன விதிவிலக்கா அப்படின்ற மாதிரி அம்மா கிட்ட முறையிடுறதுக்காக அன்புமணி அவர்கள் போயிருக்காருன்னு சொல்லப்படுது. ராமதாஸ் ஐயா கும்பகோணத்துல இருக்காங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அன்புமணி அவர்கள் அம்மாவை பாக்குறதுக்காக போயிருக்காரு அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டாங்க. ஏன் தைலாபுரம் இல்லத்துக்கு போனதை இவ்வளவு பரபரப்பா பேசுறாங்க அப்படின்னா, இடையில ராமதாஸ் ஐயாவுடைய அறுபதாம் ஆண்டு திருமண நாளுக்கு கூட அன்புமணி அவர்கள் போகல. என்னதான் கோபம் இருந்தாலும் அம்மாவுக்காகவாவது அன்புமணி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்கணும். ஏன்னா இது என்னைக்காவது ஒரு நாள் நடக்கிற ஒரு விசேஷம். அந்த இடத்துல அன்புமணி அவர்கள் இப்படி கோபத்துல கலந்துக்காம இருக்கிறது நல்லதில்ல அப்படின்னு ராமதாஸ் ஐயாவுடைய ஆதரவாளர்கள் சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் இப்ப அன்புமணி அவர்கள் தைலாபுர இல்லத்துக்கு போன ஒரு விஷயத்த ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க. நம்ம ராமதாஸ் ஐயாவுடைய நக்கல் நையாண்டிய வேற யாராலையும் அடிச்சுக்க முடியாது. ஏன்னா என்ன கேள்வி கேட்டாலும் நம்மளையே அசர வைக்கிற அளவுக்கு ஒரு பதில கொடுப்பாரு ராமதாஸ் ஐயா.
இப்ப நடந்த பிரஸ் மீட்ல அப்படி ஒரு கலகலப்பான பதில தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, வருகின்ற தேர்தல்ல பாமக ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய ஃபேவரட் பாட்டு என்னன்றத தமிழ்நாடு மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா என்ன கேள்வி கேட்டாலும் இந்த ஒரு பாட்டை சொல்லியே தப்பிச்சுதாரு.
போக போக தெரியும், போக போக தெரியும்.
இடையில நடந்த பிரஸ் மீட்ல உங்க மகனுக்கும் உங்களுக்கும் எப்ப பிரச்சனை முடிவுக்கு வரும்னு கேட்டதுக்கு போக போக தெரியும்னு சொன்னாரு. அதே மாதிரி உங்களுடைய பொண்ணான காந்திமதிய செயற்குழு கூட்டத்துக்கு கூட்டியிருக்கீங்க, அவங்களுக்கு ஏதாவது பொறுப்பு வழங்கப்படுமான்னு கேட்டதுக்கும் இதே பாட்டை சொல்லிதான் தப்பிச்சாரு. இப்ப கும்பகோணத்துல நடக்க போற மகளிர் பொதுக்குழு கூட்டத்துல அன்புமணி அவர்கள் வருவாரான்னு கேட்டதுக்கும் போக போக தெரியும்னு சொல்லியே அந்த கேள்வியில இருந்து தப்பிச்சுக்கிட்டாரு ராமதாஸ் ஐயா. திமுகவோட தான் நீங்க கூட்டணி வைக்க போறீங்கன்றத உறுதியா சொல்றாங்களே, அதுக்கு நீங்க என்ன ஐயா சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் தான் இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் காக்கா வடைய திருடின கதையை மட்டும் தானே தெரியும். ஆனா இப்ப அவர் புதுசா ஒரு காக்கா கதைய சொல்லியிருக்காரு. என்ன கதைனா, வானத்துல பத்து காக்கா பறந்துட்டு இருக்கு, அதுல அஞ்சு காக்கா வெள்ளை காக்கா, அதுல ஒரு காக்கா தான் உங்ககிட்ட வந்து நாங்க திமுக கூட கூட்டணி வைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க, அதை நீங்க நம்புறீங்களா அப்படின்னு செய்தியாளர்களுடைய கேள்விக்கு அவங்களுக்கே புரியாத அளவுக்கு ஒரு பதில சொல்லியிருக்காரு. ஆனா என்ன சொல்ல வராருன்னா, வெள்ளை காக்கா பொய் சொல்லும், அப்படி பொய் சொல்ற காக்காவை நீங்க நம்புறீங்களா? நாங்க திமுக கூடலாம் கூட்டணி வைக்கல, அப்படி வைக்கிறதா இருந்தா இன்னும் கூடிய விரைவில் சொல்லுவோன்றதான் அவர் இப்படி ஒரு கதைய சொல்லி சொல்லியிருக்காருன்றது தெரிய வருது. சரிங்க ஐயா, அன்புமணி அவர்கள் நீங்க இல்லாதப்ப தைலாபுரம் இல்லத்துக்கு போயிருக்காரு, அதனால அவர் அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையான்னு கேட்டதுக்கு ரெண்டு விரலை காட்டி அவர் ரெண்டு பேரோட பிள்ளைதான் அப்படின்றத செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கையில எதுக்காக அப்பா பேரை போடக்கூடாதுன்னு அவரே சொன்னாருன்றதுதான் தெரியல. மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி தொகையை கொடுக்காம இருக்காங்க, அதே மாதிரி கீழடி அகழாய்வு அறிக்கையும் வெளியிடாம இருக்காங்க. இது இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன ஐயான்னு கேட்டதுக்கு பிரதமர் என்னுடைய நண்பர் தான், நான் கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் ஐயாவாலேயே முடியாதத ராமதாஸ் ஐயா பேசியே வாங்கி கொடுத்துருவேன்றத அந்த பிரஸ் மீட்ல ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, என்னதான் நம்ம சுத்தி கஷ்டம் இருந்தாலும் நம்ம மேல என்ன விமர்சனங்கள் வச்சாலும் அதை சிரிப்பாலே கடந்து போயிடணும்ன்றத ராமதாஸ் ஐயாவை பார்த்து நம்ம கத்துக்க வேண்டியது இருக்குன்றத இந்த பிரஸ் மீட் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு அப்புறமா தான் அன்புமணி அவர்கள் ரொம்ப உருக்கமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில எடுத்த உடனே அப்பாவோட கண்டிஷனை மீறி தான் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதாவது ராமதாஸ் ஐயா அன்புமணி ராமதாஸ்ன்னு போடக்கூடாது, என்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு மறுநாளே அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற பேரை வச்சு அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அன்புமணி அவர்கள். அது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பாமக கட்சி தொடங்கி இன்றோட முப்பத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்து முப்பத்தி ஏழாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்க போறாங்களாம். அதனால பாமக தொண்டர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இத்தனை வருஷத்துல நம்ம ஆளுங்கட்சியா ஆகாததுதான் மன வருத்தத்தை கொடுக்குது. இருந்தாலும் நம்ம மக்களுக்காக பல நல்ல விஷயங்களை பண்ணிருக்கோம், அது மன நிறைவை கொடுக்குது. முப்பத்தி எட்டாவது ஆண்டுல நம்ம கண்டிப்பா ஆளும் கட்சி கூட்டணியாதான் இருக்கணும், அதுக்கு தொண்டர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. இதுல என்ன முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்குன்னா, அவர் கடைசியா சொன்ன ரெண்டு வார்த்தையை தான் பாமக தொண்டர்கள் ஹார்ட்டை டச் பண்ண ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்காக நான் இருக்கேன், எனக்காக வேற யாரும் இல்ல, நீங்க தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ராமதாஸ் ஐயா தாம் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதுனால அன்புமணி ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார் போல. அதனாலதான் எனக்காக நீங்க தான் இருக்கீங்க, வேற யாரும் இல்லைன்னு பாமக தொண்டர்களை பார்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு நடுவுல ராமதாஸ் ஐயா கும்பகோணத்துல நடக்க இருக்கிற மகளிர் மாநாட்டுக்கான ஆய்வை மேற்கொண்டுட்டு வராராம். அந்த நிகழ்வுல அன்புமணி அவர்கள் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற பெரிய கேள்வி இங்க முன்வைக்கப்படுது. அதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும்னு சொல்றாங்க அங்க இருக்கிற பாமக தொண்டர்களே. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.